எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் ஆன்மீக இசை சொற்பொழிவாளர் ஆர் பூமிஜா பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட பதிவில் ஜகத்குரு மஹாத்மியம் நம்ம சுவாரஸ்யமாக அனுபவிக்கலாம். இதுவரைக்கும் அந்த பதிவுகள் நம்ம அனுபவிச்சுட்டு இருந்தோம். புத்திர பாக்கியத்துக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய தம்பதிகள் சிவகுரு ஆரியாம்பிகா, அவ அந்த புத்திர பாக்கியத்தை வேண்டி தங்களோட குலதெய்வமாக இருக்கக்கூடிய திருச்சூர் வடக்குநாத சுவாமியை தரிசனம் பண்ணி அங்கேயே பஜனம் இருந்து வழிபடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட காலடி கிராமத்துலேருந்து கிளம்புறா. அப்படி கோவிலில் போய் பஜனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வழிபாடை மேற்கொண்டு பகவானை வழிபட்டுண்டே வரா. நாற்பத்தஞ்சு நாட்கள் அந்த கோவிலை விட்டு வேற எங்கேயும் போகாம, வேற எந்த விதமான லௌகீக சிந்தனைகளும் இல்லாம முழுக்க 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 பிரார்த்தனைக்காகவும் வழிபாட்டுக்காகவும் பகவத் கைங்கரியத்துக்காகவும் மட்டுமே செலவழிக்கக்கூடிய காலமாக அந்த நாற்பத்தஞ்சு நாட்களும் பஜனம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் விதிமுறை. அதில் ஒரு இம்மி கூட பிசகாம இவ விரதம் இருக்காளாம். அப்படி விரதம் இருந்துட்டே வரா. ஆனால் அவளோட மனசுல இந்த விரதத்துக்கான பலன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத பத்தின எந்த விதமான சிந்தனையும் இல்லை. நம்ம விரதம் இருக்கிறது நம்மளோட கடமை, அதுக்கு பலனை கொடுக்க வேண்டியது பகவானோட பொறுப்பு அப்படிங்கிற தெளிவான அந்த சிந்தனை அவளுக்கு இருக்கு, தெளிவான அந்த மனசு இருக்கு. இப்படி காலங்கள் கழியறது. நாற்பத்தஞ்சு நாள் அந்த பஜனம் முடிஞ்சுடுத்து. அப்போ நாற்பத்தஞ்சாவது நாள் அன்னைக்கு ராத்திரியும் அவ அந்த கோவிலே தான் படுத்து தூங்கின்னு இருக்கா. ரொம்ப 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 சரணாகதியோடு இருக்கிறதுனால அவளோட மூச்சு காத்துல கூட நம சிவாய மந்திரம் தான் கலந்துருக்கு. தூங்கின்னு இருக்கும்போது கூட பகவானோட சிந்தனை தவிர வேற எந்த விதமான சிந்தனையும் அவளுக்கு இல்லை. இப்படி முதல் ஜாமம் கழியறது. ரெண்டாவது ஜாமத்துல சிவகுருவுக்கு ஒரு அற்புதமான கனவு வருது. நிறைய பேர் கேட்கலாம், கனவெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்பா நிறைய பேர். கனவு கண்டா பலிக்குமா அப்படின்னு கேட்பா. ராத்திரி கண்ட கனவு பலிக்குமா, பகல்ல கண்ட கனவு பலிக்குமான்னு எல்லாம் நிறைய பேர் கேட்பா. அதெல்லாம் பகவத் சங்கல்பம் அப்படின்னு இருந்தது அப்படின்னா, அந்த கனவு வரணும்னு இருந்ததுன்னா நமக்கு எப்போ வேணும்னாலும் தூக்கம் வரும். அது பகல் நேரமாக இருந்தாலும் சரி, ராத்திரியாக இருந்தாலும் சரி, பகவான் நமக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சார்னா எப்படியாவது அந்த கனவுல பகவான் நமக்கு அதை சொல்லிடுவார். அது கரெக்டாக நடந்தே ஆகும் அப்படிங்கிறது பல மகான்களோட சரித்திரங்கள்ல நம்ம படிச்சிருக்கோம், இன்னைக்கும் நடந்துட்டுருக்கு.
இப்போ சிவகுருவுக்கு ஒரு அற்புதமான கனவு வருது. கனவுல யாரு வரா? யாரை இவா இடையறாம ஜப்பம் பண்ணிண்டு தியானம் பண்ணிண்டு பூஜை பண்ணிண்டு வழிபட்டுண்டே இருக்காளோ அந்த சிவபெருமான் சிவகுருவோட கனவுல அப்படி சிரிச்சுண்டு வந்தாராம். சிவகுருவுக்கு ஒரு ஒரு க்ஷணம் சப்த நாடியும் ஒடுங்கி போயிடுத்து. கனவுலேயே பகவானை பார்த்து அவர் விதிர் விதிர்த்து போயிட்டாராம். என்ன பண்றதுன்னு தெரியல. பகவானை நமஸ்காரம் பண்ணி அப்படி நிக்கிறாராம், பணிவோட நிக்கிறார். சிவபெருமான் ரொம்ப அழகா சிரிச்சுண்டே கேட்டாராம், சிவகுரு, நீயும் உன்னோட மனைவியும் பஜனம் இருக்கேள், ரொம்ப நன்னா ஸ்ரத்தையோட விரதம் இருந்துருக்கேள், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மனசு சந்தோஷப்படும்படியான விரதத்தை நீங்க ரெண்டு பேரும் இருக்கேள், அதனால உனக்கும் உன் மனைவிக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய செய்தியை நான் சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் எதை வேண்டிண்டு சங்கல்பம் பண்ணிண்டு இங்க விரதம் இருக்கேளோ அந்த விரதத்துக்கான பலனை நான் கொடுக்கலாம்னு இருக்கேன். அதாவது உனக்கு புத்திர பாக்கியம் கொடுக்கலாம்னு இருக்கேன். சிவகுருக்கு சந்தோஷம் தாங்க முடியலையாம். பகவானே பகவானே பகவானேன்னு சொல்லிண்டே அப்படி சந்தோஷத்தோட ஆனந்த கூத்தாடுறாராம் கனவுலேயே. பகவான் சொன்னாராம், அவசரப்படாத இரு, பாதி தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்க விரதம் பஜனம் முழுசா முடிச்சுட்டு, ஆனா நான் இப்போ பாதி விஷயம்தான் சொல்லியிருக்கேன், முழுசா சொல்றேன் கேளு. உனக்கு ரெண்டு வாய்ப்புகள் தரேன். உனக்கும் உன் மனைவிக்கும் நிறைய குழந்தைகள் பிறக்கும். ஆனா அதெல்லாம் மந்த புத்தியோட மூடர்களா இருக்கும். இந்த குழந்தைகள் பூரா ஒண்ணு கூட படிக்காது. படிப்புனா என்ன விலைன்னு கேட்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த எந்த குழந்தைகளுக்கும் பக்தியும் இருக்காது, சரணாகதியும் இருக்காது, அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. சுட்டு போட்டாலும் படிப்பு வராது. அப்படி நிறைய குழந்தைகள் உனக்கு வேணுமா? அல்லது இன்னொன்று இன்னொரு வாய்ப்பு தரேன், அதுல ஒரே ஒரு குழந்தை தான் பிறக்கும். ரொம்ப அறிவா இருக்கும், அறிவு சுடரா இருக்கும், அவதார புருஷனா திகழும், ஒரு மகான் மாதிரி இருக்கும். பகவான் கிட்ட பக்தி சரணாகதி எல்லாம் இருக்கும், தெய்வாம்சம் உள்ள குழந்தையா அந்த குழந்தை இருக்கும். அப்படிப்பட்ட குழந்தை வேணுமா? இதுல இன்னொன்னும் சொல்லிடுறேன் கேட்டுக்கோ. முதல்ல சொன்னேனே நிறைய குழந்தைகள் பிறக்கும், அதெல்லாம் மூடர்களா இருக்கும்னு சொன்னேனே, அந்த குழந்தையெல்லாம் நூறு வயசு வரைக்கும் வாழ்வா.
இப்போ ரெண்டாவதா சொன்னேனே, அறிவு சுடரா ஞானவானா ஞான சூரியனா ஒரு குழந்தை பிறக்கும்னு சொன்னேனே, அந்த குழந்தை ரொம்ப ரொம்ப புத்திசாலியா இருக்கும். ஆனா அதுக்கு அற்ப ஆயுள் தான். இப்போ நீ சொல்லு, உனக்கு எந்த குழந்தை வேணும்னு சொல்லு. நமக்கு இது கேட்கும்போது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன்னு ஞாபகம் வரும். இதுக்கு முன்னால நம்ம பாகவதம் அனுபவிச்சோம் இல்லையா, அதுல மார்க்கண்டேய முனிவரோட சரித்திரம் நம்ம அனுபவிச்சுட்டு வரும்போது மார்க்கண்டேயர் பிறக்கிறதுக்கு முன்னால மார்க்கண்டேயரோட அப்பாவா இருக்கக்கூடிய மிருகண்டு மகரிஷி கிட்ட பகவான் இதே கேள்வியை தான் கேட்பார். இதே சேம் ஆப்ஷன்ஸ் தான் அவருக்கும் கொடுப்பார். அதனால்தான் நம்மளுக்கு இது எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கும். இப்போ பகவான் இப்படி சொல்லியிருக்காரே, சிவகுருவுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்து சந்தோஷம் போன இடம் தெரியலையா. நம்ம சொல்றோம் இல்லையா, அதாவது இருமுனை கத்தி அப்படின்னு சொல்லுவா. இந்த பக்கம் போனாலும் குத்தும், அந்த பக்கம் போனாலும் குத்தும். அது மாதிரி அப்படியும் வச்சுக்கலாம். அல்லது எங்கேயோ வழியே தெரியாம தவிச்சுன்னு இருந்தவாளுக்கு ஒரு ஒரு கரை தெரிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா அது கிட்டக்க போய் பார்த்தா கரையா இருக்காது, அதுவும் ஒரு தீவு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இப்போ பகவான் சொன்னதை பார்த்து சந்தோஷப்படுறதா இல்லை வேதனைப்படுறதா? இத்தனை நாள் விரதம் இருந்திருக்கோமே, இதுக்கு பகவான் இப்படி ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரே, இது என்னன்னு எடுத்துக்கிறது, எதை எந்த ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்றதுன்னு சிவகுருவுக்கு கொஞ்சம் குழப்பமாயிடுது. ஆனால் ரொம்ப புத்திசாலியாம். பகவான் கேட்குறார், சீக்கிரம் சொல்லு. சொன்னாராம், பகவானே நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கோ. இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் என் மனைவி ஆரியாம்பிக்கையை கலந்தாலோசிக்காம நான் பண்ணினதே இல்லை. அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய விஷயங்களா இருந்தாலும் சரி, எந்த ஒரு முடிவு எடுக்கணும்னாலும் அவளோட அவளோட ஆலோசனையும் நான் கேட்டுட்டு தான், அவளையும் ஒரு தடவை கலந்து ஆலோசிச்சுட்டு தான் நான் முடிவெடுப்பேன். அப்படி பார்க்க போனா எல்லாத்தையும் விட ஒசந்த விஷயம் இப்போ நீங்க சொன்னது. என்னதான் இதுக்கு நான் பதில் சொல்றதா இருந்தாலும் நீங்க கொடுக்கிற அந்த கருவை சுமக்க போறவ அவதானே. நீங்க அனுகிரகம் பண்ண போற குழந்தை பிறக்கணும்னா அந்த கருவை சுமக்கக்கூடிய பாக்யவதி அந்த ஆரியாம்பிகை தானே. பத்து மாசங்கள் அந்த கருவை அவதான் முழுசா சுமக்க போறா. அதனால முதல் உரிமை அவளுக்கு தான். அவ பார்த்து என்ன பதில் சொல்றாளோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால தப்பா எடுத்துக்காம எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு நீங்க கொடுங்க. என் மனைவி கிட்ட நீங்க சொன்னதை அப்படியே சொல்றேன், அவ என்ன சொல்றாளோ அதை நான் அப்படியே சொல்றேன் உங்ககிட்ட, நீங்க பார்த்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னு கனவுலையே இவ்வளோ கன்வர்சேஷனும் போயின்னு இருக்கு.
இப்போ கனவுலே பகவான் வந்திருக்கார், கனவுலே சிவகுரு கிட்ட இதெல்லாம் கேட்டிருக்கார். சிவகுருவும் கனவுலேயே இந்த பதிலை பகவான் கிட்ட சொல்லியிருக்கார். பகவான் இதுக்கு ஒத்துண்டாரா? சிவகுரு என்ன பண்ணினார், ஆரியாம்பிகை என்ன பண்ணினா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் சுவாரஸ்யமாக அனுபவிச்சுன்னு வரலாம். லோகக்ஷேமமாக எல்லாரும் நன்னா இருக்கணும்னு அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு இன்னைக்கு பதிவு நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.